Viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி பாருங்கள், நறுக்குன கேரட்டு, நறுக்குன வெங்காயம், நறுக்குன பீன்ஸ், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இதெல்லாம் எதுக்கு எடுத்து வச்சுட்டுருக்கோம் அப்படின்னா, இப்போ பாருங்கள், அதே மாதிரி ரொம்ப மெலிசாக நறுக்கின கேபேஜ் கோஸை வந்து நல்ல மெல்லிசாக நீல வாக்கில் வந்து எவ்வளோ நீளமாக அரிய முடியுமோ அவ்வளோ நீளமாகவும், எவ்வளவு மெலிசாக அரிய முடியுமோ அவ்வளோ மெலிசாகவும் அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அரியப்பட்ட அந்த கோஸை எடுத்து வடச்சட்டியில் நல்ல எண்ணெயை தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிருந்தோம், எண்ணெய் நல்லா காஞ்சதுமே இந்த கோஸை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கலாங்க. நல்லா வதக்கிறோம், வறுக்கலை வதக்கிறோம், நல்லா வதக்கட்டும். அதாவது வழக்கமாக பார்த்திங்கன்னா நம்ம மேகி நூடுல்ஸ், இந்த நூடுல்ஸ் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சாப்பிட்ருப்போம் இல்லையா, சேமியா அப்படின்னு சாப்பிட்ருப்போம். இப்போ இந்த நூடுல்ஸும் இல்லாமல் சேமியாவும் இல்லாமல் அந்த டேஸ்ட்டில் அந்த பதத்தில் தான் இப்போ நம்ம பார்த்திங்கனாக்கா கேபேஜ் நூடுல்ஸை நம்ம செய்ய போகிறோம். கேபேஜ் நூடுல் அந்த கோஸை எடுத்து அந்த உதுத்து போட்டு இப்போ வதக்கி நம்ம செய்ய போகிற அந்த நூடுல்ஸ் டேஸ்ட், நூடுல்ஸோட மெத்தட் சூப்பராக இருக்குது. பாருங்கள், இப்போ நான் வந்து நல்ல கோஸு வந்து வதங்கட்டும்னு விட்டுருக்கோம் இல்லையா. இப்போ நம்ம வதங்குற இந்த கோஸை பார்த்திங்கனாக்கா ஒரு செகண்ட் நல்லா வேகட்டுன்றதுனால அதை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு மேலாப்பில், அதாவது அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே சால்ட்டை போட்டு நல்லா வதக்கிட்டு அது வந்து அந்த கொஞ்சம் நீர் விடும் இதில் வந்து இல்லையா, அந்த நீர் விட்டு அப்படியே பார்த்திங்கனாக்கா வதங்கிடும். கோஸு வந்து அப்படியே இந்த வரப்பாக இருக்கிறது எண்ணெயில் வதங்க வதங்க அப்படியே பஞ்சு மாதிரி வந்துடும். அதாவது துணி மாதிரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பஞ்சு மாதிரி அப்படியே வதந்து விழுந்துடும். அதுதான் நல்லா வதங்கி அப்படியே சுருண்டு கடாயோடு நிற்கும். அந்த நிற்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது இப்போ பார்த்திங்கனாக்கா நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டையும் நம்ம போட்டாச்சு. தண்ணி தயவு செய்து தண்ணி ஊற்ற வேண்டாம். அப்படியே வந்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம், அதாவது ஒரு 10 செகண்டு இல்லாட்டி ஒரு நிமிஷம் விடலாம். ஒரு நிமிஷம் அப்படியே மூடிட்டு விடுங்க. விட்டு அதை எடுத்து பாருங்கள், நல்லா வந்து வதங்கி சுருண்டு கடாயில் அப்படியே ஒரு இடத்துல நிற்கும். இப்போ இந்த பதத்துக்கு வந்துருச்சு. இந்த பதத்துக்கு வந்த பின்னாடி பார்த்திங்கன்னா நீரெல்லாம் எதுவுமே இருக்காது. நம்ம வதக்கின எண்ணெய் விட்டோம் இல்லையா, அந்த எண்ணெய் மட்டும்தான் நிற்கும், எந்த தண்ணியும் இருக்காது. இது அப்படியே எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. பிளேட்டில் மாற்றி அப்படியே எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அதே கடாயில் பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து நூடுல்ஸை தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதாவது Cabbage nooduls. இப்போ அந்த நூடுல்ஸ்க்கான மற்ற கலவைகளை இப்போ நம்ம கலக்க போகிறோம். அது பாருங்கள், இப்போ சேம் அதே கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றி கடுகு ஜீரகம் போட்டு பொரிக்க வச்சுட்டோம். கடுகு ஜீரகம் போட்டு பொரிச்சதுமே நறுக்குன வெங்காயத்தை எடுத்து போட்டுடுவோம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நமக்கு நல்லா வறுண்டு விடாமல் கொஞ்சம் வதங்கினாப்பில் இருந்தால் போதுமானது. நல்லா வதங்கட்டும்.
வெங்காயமும் கடுகு ஜீரகம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நூடுல்ஸ் அவ்வளோ சூப்பராக நீங்கள் செய்து சாப்பிட்டு வரீங்களேன், இல்லை செய்து கொடுங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து முக்கால் திட்டம் அந்த கண்ணாடி பதத்துக்கு வரும்போது நம்ம பீன்ஸு கொட்டிட்டோம். ஏன் வெங்காயத்தை ரொம்ப வறுக்கலை அப்படின்னா, இப்போ பீன்ஸு கேரட்டு இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கும்போது கூட வெங்காயமும் சேர்ந்து வதங்குது. ஸோ வெங்காயத்தை ரொம்ப வதக்கிட்டோம்னாக்கா பீன்ஸும் கேரட்டு வதங்கிறதுக்குள்ளே வெங்காயம் வந்து ஒரு மாதிரி வருண்டுரும், வறுவுண்டு போயிடும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் எல்லாம் ஒரே பதத்துக்கு வரணுங்கிறதுனால தான் வெங்காயம் கேரட்டு பீன்ஸு நல்லா போட்டு வதக்கலாம். இப்படி நம்ம எண்ணெயிலே போட்டு வதக்கும் போது பார்த்திங்கனாக்கா பீன்ஸு கேரட்டெல்லாம் வந்து நல்லா வெந்து சூப்பராக நிற்கும். வறண்டு வெந்து, அதாவது தண்ணியே ஊற்றாமல் அது அப்படியே சுருங்கும். அதுதான் வந்து இந்த காயில் வதக்கி நம்ம வேக வைக்கிறோம். பச்சை மிளகா, கருவேப்பிலை. இதுக்கு நான் பச்சை மிளகா தான் பயன்படுத்தின்னு இருக்கேன். உங்களுக்கு காஞ்ச மிளகா வேண்டுனாலும் பயன்படுத்திக்கலாம். மிளகாத்தூள் வேண்டாம், காஞ்ச மிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாய் ரெண்டில் ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கலாம். இல்லை ரெண்டுமே இது ஒன்று அது ஒன்று கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து வதக்கிடும். இந்த வதங்கின இந்த இதில் பார்த்திங்கனாக்கா தண்ணி வந்து இதில் அவ்வளோவா இருக்காது. நாம் தான் தேவைக்கு பயன்படுத்திக்கணும். இப்போ இந்த மசாலாக்கு கலவை தாளிப்பு மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும். அந்த கேரட்டும் பீன்ஸ் எல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் வதங்குதுன்னு பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா அளவு நம்ம கட் பண்ண அளவை விட அப்படியே சுருங்கி நிற்கும். அப்போவே நம்ம வந்து காய் வந்து நல்லா வதங்கிடுச்சின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல காய் வந்து வதங்கி அப்படியே நல்லா சுருண்டு உள்ளே நிற்கிது. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டையும் நம்ம போட்டுட்டோம். இப்போ கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு வதக்கிட்டு நிறத்துக்காக தான், இல்லாட்டி அந்த கேபேஜி கேரட்டு பீன்ஸு அப்படியே நார்மல் கலரில் தான் தெரியும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ இந்த காய் நல்லா வணங்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சமாக, அதிகமாக இல்லை, கொஞ்சமாக தண்ணி விடுறோம். தண்ணி விட்டு ஒரு கொஞ்ச நேரம் மேலே கீழே கிண்டி கிளறி அதை அப்படியே பார்த்துட்டு சால்ட்டெல்லாம் இதுக்கு பக்காவாக ரெடி ஆகிடும். ஏன்னா இது வந்து அவ்வளோ சூப்பராக நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். தண்ணி விட்டாச்சு. தண்ணி விட்டதும் அது தண்ணி இருக்கட்டும். தண்ணி இருக்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் நேரம் வந்து நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சோம்னாக்கா நம்ம தண்ணி அந்த கொதிக்கவும் காயெல்லாம் நல்லா வந்து வதங்கி வெந்து நிற்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து காய் வந்து நறுக்கு நறுக்குன்னு இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா வதங்கியும் வச வசன்னு இருக்கும் நமக்கு சாப்பிடும்போது. அதனால நல்லா கொஞ்சம் நேரம் அந்த தண்ணியெல்லாம் இருக்கிற அளவுக்கு மூடியை போட்டு நல்லா வச்சிருவோம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. அந்த தண்ணியெல்லாம் வந்து ட்ரை ஆகிட்டு கரெக்டான பதத்துக்கு மசாலாக்கள் நிற்கிது. இப்போது நறுக்கின கொத்தமல்லி அப்படியே மேலாப்பில் தூவிட்டு, ஏன்னா கொத்தமல்லி எதுக்காக நம்ம முதலே போடுறோம் அப்படின்னா கொத்தமல்லியும் வந்து நல்லா வதங்கிட்டுட்டோம், இல்லாட்டி அந்த பச்சையோடு அப்படியே மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் கொத்தமல்லியே நல்லா அதுலேயே வந்து இந்த எண்ணெயில் அந்த காய் சூட்லேயே வந்து வேக வச்சிருவோம். நல்லா வதக்கி மேலே கீழே கிளறும் போது பார்த்திங்கனாக்கா நல்லா வெந்துடும். ஸோ நல்லா வதங்கி அப்படியே நிற்கும். இப்போ ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சுருக்கிற கேபேஜ் இருக்கு இல்லையா, கோஸு, அதை அப்படியே கொட்டி நல்லா கலருங்க. மேலே கீழே நல்லா கலருங்க. அந்த கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம் இதெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி இந்த கேபேஜ் வந்து நல்லா வந்து கிளறி விடலாம். நல்லா கிளறி விட்டுட்டு பாருங்கள், சூப்பரான ஒரு கேபேஜ் நூடுல்ஸ் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து கேபேஜ் நூடுல்ஸ் அப்படின்றத விட வெஜிடபிள் நூடுல்ஸ் தான் நம்ம சொல்லணும். சேமியா பயன்படுத்தாமல், மேகி பயன்படுத்தாமல் நம்ம பண்ணியிருக்கோம். அருமையான ஒரு கேபேஜ் நூடுல்ஸ் இப்போ நம்ம பண்ணிட்டோம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அந்த மேகி மசாலா, அந்த மசாலா பொடியை அப்படியே தூவிட்டு நல்லா கிளறிடுங்க. கிளறி எடுத்துட்டு நல்லா இது கிளறும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேகி மசாலா போட்டு நம்ம கிளறும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த நூடுல்ஸோட டேஸ்ட் நமக்கு பக்கா வந்துடும். சூப்பராக மேகி மசாலாவை போட்டு நம்ம பண்ணும்போது மேகி நூடுல்ஸ் நம்ம செய்கிற அந்த மசாலா டேஸ்ட் வந்துருச்சு. இப்போ எடுத்து அப்படியே அதை வந்து பரிமாறி கொடுங்க. சூப்பராக பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. பாருங்கள், அருமையான வந்து ஒரு மேகி மசாலா பயன்படுத்தின ஒரு கேபேஜ் நூடுல்ஸ் ரெடி பண்ணியாச்சு. சின்னக்கா சமையலில் இது செம்ம சூப்பராக இருக்குது. இதை ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும். வெறும் நூடுல்ஸுன்னு கொடுத்து பிள்ளைங்களுக்கு நம்ம ஃபுட்டில் வந்து இன்னும் கொடுத்து அதுக்கு தேவையில்லாத சைடு எஃபெக்ட் வர்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாகவும் இருக்குது. காய்கறிகளை விரும்பாத பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிடுது. அருமையான ஒரு கேபேஜில் நூடுல்ஸ் மெத்தடில் சூப்பராக செஞ்சுருக்கேன். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. இந்த வீடியோவை முதல் டைமை பார்க்குற நபர்கள் கட்டாயம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அருமையான கேபேஜ் நூடுல்ஸ் தயாராகிடுச்சு உங்கள் சின்னக்கா சமையலில். அருமையாக. ஓகே, நன்றி நன்றி.